ஆய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக. என் வாழும் குரு எனது சிவமகா வாலை சித்தனின் உள்ளொளியை உயிரொளியாய் வைத்து என்னுள் வந்து அது சிந்தையில் சிறுநூலாய் உதித்த சில பண் எழுதினேன். அதை அது பலவாறு சித்த சபையை சுற்றியே அதன் வடிவம் இருந்தது. சிவமகா வாலைச்சித்தன் குருவிற் பற்றி முதல் நூலும், அடுத்தடுத்த இயல்பு கொடிமரம், சித்தத்தலம் என்று 10 நூல்கள் அவ்வாறே வந்தது. எனினும் எனது குரு பற்றி எழுதிய அந்த பண்ணை இங்கு வாசிக்க அகத்திய பெருமானிடம் அனுமதி கோருகிறேன்.
அகத்தீசாய நமகன்னு சொல்லிட்டு
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீஷாய நமக.
ஓம் அகத்திய பெருமான் திருவடியில சமர்ப்பணம்.
சிவதேவ கணங்கள் புடைசூழ அமர்ந்திருக்கும் அற்புதமான சச்சங்க நிகழ்வில் இறைநூல், இறைநூல், இறை பெருமகா நூல் பல்வேறு வடிவங்களாக அவரவர்கள் சரீரங்களுக்குள் புகுந்திருக்கின்றதென்று அகத்தியன் உரைத்தோம். அற்புதமாக கிளை சபைதனிலே பிரபஞ்ச மகாசபையின் முதல் கிளை சபையினுடைய சீடனாக தன்னுடைய இல்லாலோடு தன் மழலையர்களோடு சபைக்கு தன்னை தாரை வார்த்திருக்கின்ற அற்புத சரணாகதி நிலை கொண்ட சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுற அவன் சிந்தைக்குள்ளிருந்து எழுகின்ற இறைமகா பெருநூலிலிருந்து கவிதையாக அகத்தியனே ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு, அகத்தியனே வியத்தகு நிலை இதுவென்று உணர்கின்ற அளவிற்கு உள்ளிருந்து எழுகின்ற அதீதமான சிவசூட்சம நூலின் கவிதை தனை பண்ணை பாடலாக அகத்தியன் யாம் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம் நிகழ்ந்தேறி வருகின்ற சபைதனிலிருந்து ஒருவன் பேராற்றலாய் அகத்தியனை வாழ்த்தி சிவமகா வாலை சித்தனை சிவத்தை பிரபஞ்சத்தை வாழ்த்தி சபையை வாழ்த்தி அவன் திருநாவிலிருந்து ஒளிநிலையாய் வரைகின்ற நிலைக்கு அகத்தியன் ஆசியும் அனுமதியும் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. என் குரு சிவமகா வாலைச்சித்தனின் ஆசிகளாய் அவருடைய ஆசிகளாய் அருளப்பெற்ற இந்நூலினை அகத்திய பெருமானின் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீஷாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தன். சிவமகா வாலைச்சித்தன் அன்பெனும் விதையை அகிலத்தில் விதைத்து, அன்பெனும் விதையை அகிலத்தில் விதைத்து அது விருட்சமாய் தழைத்திட அவனியில் அது அவதரித்த, அது விருட்சமாய் தழைத்திட அவனியில் அவதரித்த அற்புத சித்தனாம் அண்மையில் ஒரு புத்தனாம், அற்புத சித்தனாம் அண்மையில் ஒரு புத்தனாம். அருந்தவத்தில் யுகம் கடந்து அமைய பெற்ற புண்ணியத்தால், அருந்தவத்தில் யுகம் கடந்து அமைய பெற்ற புண்ணியத்தால் அச்சயமாய் அடைந்திட்ட ஆதிசிவ சுச்சம நூல் என் மொழியில் அச்சயமாய் அடைந்திட்ட ஆதிசிவ சூட்சம நூல் மொழியில் அகத்தியத்தின் அடிவழியில், அகத்தியத்தின் அடிவழியில் அகமாய் பிரபஞ்ச சபை அமைத்து அகத்தியமாய் தான் அமர்ந்து, அகமாய் பிரபஞ்ச சபை அமைத்து அகத்தியமாய் தான் அமர்ந்து, அறம் செழிக்க அரசனாய் அன்னமிட்டு புசிக்க வைத்து, அறம் செழிக்க அரசனாய் அன்னமிட்டு புசிக்க வைத்து, அமர்ந்தவர்களை அரவணைத்து ஆசானாய் தான் அமர்ந்து, அமர்ந்தவர்களை அரவணைத்து ஆசானாய் தான் அமர்ந்து, ஆசி கூறி அரணமைத்து, ஆசி கூறி அரணமைத்து, அன்பினால் கோலோச்சும் அன்பனாம் ஐயனாம், அன்பினால் கோலோச்சும் அன்பனாம் ஐயனாம், அமரனாம் அரணாம் அவனே சிவனாம், அமரனாம் அரணாம் அவனே சிவனாம், சிவனே அவனாம் அது எங்கள் சிவமகா வாலைச்சித்தனாம், சிவனே அவனாம் அது எங்கள் சிவமகா வாலைச்சித்தனாம். அவனருள் அடிபணிந்து அவன்தாள் பணிந்து, அவனருள் அடிபணிந்து அவன்தாள் பணிந்து, அகவினைகள் தனை களைந்து, அகவினைகள் தனை களைந்து, அகந்தையும் தான் அழித்து, அகந்தையும் தான் அழித்து, அகமகிழ்ந்து வாழ்ந்திடுவோம் அறப்பயணம் தொடர்ந்திடுவோம், அகமகிழ்ந்து வாழ்ந்திடுவோம் அறப்பயணம் தொடர்ந்திடுவோம், ஆன்ம இகபர சுகம் காண விளைந்திடுவோம். ஓம் அகத்தீஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் சபை போற்றி. ஓம் அகத்தீஷாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக.
இவன் என்ன தமிழ் புலமை கற்ற பாரதியின் மைந்தனா? தமிழினை தெளிவுற உரைக்கின்ற நக்கீரனின் சொந்தக்காரனா இவன்? எங்கிருந்து ஆற்றல் உள்ளிருந்து எழுகின்றது? அதுவும் இவன் உரைத்தவாறு பிரபஞ்ச மகா சபையை சுற்றிலும் சுற்றிலும் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலுக்குள் இருந்து சுழன்று வருகின்றது. அவனே சிவனாம், சிவனே அவனாம், அவனே எங்கள் சிவமகா வாலை சித்தனாம். <laughs> அருளுரை பேராற்றல் கொண்ட சிவசூட்சம நூலுரை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஒவ்வொரு சீடன் சரீரத்திற்குள்ளும் புகுந்திருக்கின்ற அற்புதமான ஆற்றல் ஒவ்வொரு நிலையாய் வெளிவருகின்ற அந்நிலை அவனவன் சரணாகதி நிலையோடு வலம் வருகின்ற பொழுது அவனுக்குள் இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம பந்த நிலையால் சித்தனுடைய தொடர்பின் மூலமாக வெளிவருகின்ற பேராற்றல் இதுபோன்று ஒவ்வொரு வடிவங்களாக வெளிவருகின்றது என்று ஆசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஒன்று மட்டுமல்ல, இவன் வரைந்து கொண்டே இருக்கின்றான். ஆ என்ற நிலையில் தொடங்கி அக்கண்ணா வரை கவிதை எழுதியிருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய எழுத்துக்களின் முதல் வடிவம் எங்கும் பிசகாது வரிசையாய் ஆவண்ணா ஈனா ஈயண்ணா என்று தொடங்குகின்ற அற்புதமான அத்தகைய கவிதைதனை படைத்து சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து வருகின்ற அற்புதமான ஆற்றலை சிவமகா வாலைச்சித்தனின் திருவடிகளில் சமர்ப்பித்து பிரபஞ்ச மகா சபைக்கு தாரை வார்த்து அக்குழும நிலையில் இருக்கின்றது, அனைவரும் கண்டுகொள்ளுங்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம் நிகழ்ந்தேறி வருகின்ற சபை இதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோமே, இதுவே அற்புதம், அதிசயம், அபூர்வம். எங்கிருந்து வருகின்றது வார்த்தைகள்? எவர் உரைத்து எழுகின்றது வார்த்தைகள்? என் நூலிலிருந்து வருகின்றது வார்த்தைகள். எதையும் கற்கா நிலையில் தான் சிவமகா வாலை சித்தனை ஒரு புத்தகமாக, ஒரு நூலாக, சிவமாக, அகத்தியனாக காண்கின்ற பொழுது உள்ளுக்குள்ளிருந்து ஒரு புத்தகம் எழுகின்றது. அதுவே ஒருவனை புது அகமாக மாற்றி அதிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அகத்தியனுக்கு அகம் கண்டு, அகத்தியனுக்கு அகம் கண்டவன் இவன், இவனுக்குள் இருக்கும் அகம் அழிகின்ற நிலைதனை அகத்தியன் அகத்திற்குள் புகுகின்ற பொழுது தெரியும் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவருக்குள் இருக்கும் அகம் அழிவது எவ்வாறு என்று இவன் அகத்திற்குள் புகுகின்ற பொழுது தெரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வகம் என்பது ஒவ்வொரு ஒவ்வொரு சீடர்களின் இல்லமும் அகத்தியன் அகமாக மாறிக்கொண்டு வருகின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நிலை பெற்ற சபைதனில் நிலை பெற்ற சபைதனில் தன் நிலைதனை உணர்ந்து அற்புதமாய் இல்லாலோடு உடன் வந்து தன் மழலையர்கள் யாவரையும் சபைக்கு சரணாகதியோடு அமர்த்தி அவன் அகத்திற்குள் சற்சங்க நிகழ்வுதனை ஏற்படுத்தி ஆற்றலாக நல்லாசிகள் பெற்று வளம் வரும் சீடர் தம்பதியருக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கிளை சபைதனிலே ஆற்றலாக ஒன்றாக சீடர்களோடு பயணித்து அற்புதமாக வளம் வருகின்ற அந்நிலை என்னிலை சித்தனது திருவாய் மொழிகளிலிருந்து வந்த பொழுதும் அற்புதமாக யாவரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து செல்கின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட வார்த்தைகள் உள்ளிருந்து எழுகின்ற அந்நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
எவரையும் குறை கூறாது, கிளை சபைகளில் இருக்கின்ற எவர் மேலும் குறை கூறாது அற்புதமான அத்தகைய குறைகளை எல்லாம் நிறையாக மாற்ற வேண்டும். சித்தனே ஆசானே, அது தங்களால் தான் இயலும் என்று அவனிடம் சரணாகதியோடு வேண்டுகின்ற நிலைக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக முழுமதி பெருநாள்தனில் தன் இல்லமதிலிருந்து புறப்பட்டு கிளை சபைதனிலிருந்து புறப்பட்டு ஆற்றலாக இச்சபை நாடி வந்து கோமாதா பூஜை கண்டு நல்நிலையாய் சித்தனோடு உரையாடி மகிழ்ந்து தவ நிலைகள் கண்டு ஆசிகள் பெற்ற நிலைக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம். அருள் நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக.